மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் நலம் தரும் மூலிகை என்கின்ற பகுதியில் பல்வேறு மூலிகைகள் கப நோய்களுக்கு சிறந்த மருந்தாகவும் சிறப்பு உணவாகவும் பயன்படுகின்றன என்பதை பற்றி சொன்னேன். அதிலே ஒரு மிகச்சிறந்த மூலிகை பலருக்கு தெரிந்திருக்கும். அது எப்படி கையாளுவது, எது எதற்கெல்லாம் கையாளுவது பலருக்கு தெரிவதில்லை. அந்த மூலிகையை கற்பூரவள்ளி என்று சொல்வார்கள். இதில் இன்னொரு வகை இருக்கிறது, அதற்கு ஓமவள்ளி என்று பெயர். இந்த ஓமவள்ளியும் கற்பூரவள்ளியும் கப நோய்க்கு சிறந்த மருந்துகள். நாறுகின்ற ஓமவள்ளி நாட்டினிலே நற்சேய்க்கு, நாறுகின்ற ஓமவள்ளி நாட்டினிலே நற்சேய்க்கு, சீறுகின்ற மாந்த செருக்கு அழிக்கும் விருகின்ற தொண்டை கபக்கட்டும் தோன்றும் சுரம் போக்கும் கெண்டை விழிமானே கேள். கெண்டையை போன்ற கண்களுக்கு சொந்தக்காரியாக இருக்கிற பெண்ணே, நான் சொல்லுவதை கேள். நாறுகின்ற ஓமவள்ளி, அது ஒரு வாசம் அடிக்கும், இது ஒரு நாற்றம்னு சொல்லுவாங்க. நாற்றம்னா மனம்னு அர்த்தம். ஓமத்தினுடைய மனத்தை வீசுவதனாலே அதற்கு ஓமவள்ளின்னு பேர். கற்பூர மனம் வீசுவதனாலே அதற்கு கற்பூர வள்ளின்னு பேர். நாறுதுன்னா நாத்தம் அடிக்குதுன்னு அர்த்தம் இல்லை. நாறுகின்ற என்றால் மனம் வீசுகிற. நாறுகின்ற ஓமவள்ளி நாட்டினிலே நற்சேய்க்கு, சேய் குழந்தை, குழந்தைக்கு சீறுகின்ற மாந்த செருக்கு அழிக்கும். மாந்த செருக்கு, மாந்தம் என்றால் அசீரணம், செரிமான குறைபாடு. குழந்தைகளுக்கு சரியாக செரிமானமாகவில்லை என்றால் அது பால் எடுக்கும். சரியாக செரிமானமாகவில்லை என்றால் அதற்கு வயிற்றால் போகும், பச்சை பச்சையாக பேதியாகிறதுன்னு சொல்லுவார். இந்த மாந்தம் அசீரண கோளாறு. தாய் உண்ணுகிற உணவில் இருந்து தான் தாய் உருவாக்குகிற பால் இருக்கிறது. பால் தாய் உண்ணுகிற உணவினுடைய ரிஃப்ளெக்ஷன் அதில் இருக்கும். அதனால தான் சொல்வார்கள், தாய் பத்திரமாக பத்தியம் இருக்க வேண்டும். குழந்தைக்கு பத்தியம் தாய் இருக்க வேண்டும். அந்த சைல்டு பிரீத்திங் யோகாவை கூட நான் சொல்லுவேன், பெற்றோர்களை கூட்டு சிறப்பாக சும்மா தமாஷா சொல்லுவேன், நீங்கள் நான் சொல்கிற பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு சரியாக போயிடும். அவர்கள் சிரிப்பார்கள், அது என்ன ஐயா, நான் செஞ்சால் என் குழந்தைக்கு எப்படியா சரியாகும், நீங்கள் செய்தால் தான் உங்கள் குழந்தைக்கு சரியாகும்னு சொல்லுவேன். அது மாதிரி இந்த குழந்தைகளுக்கு இருக்கிற பால் தருகிற தாய்மார்கள் குழந்தைகளுக்கு ஆரோக்கியம் இருக்கணும்னா பத்திய உணவு உண்ண வேண்டும்.
அவர்கள் அதிகமாக வாத உணவை சாப்பிட்டால் நிறைய உருளைக்கிழங்கு, நிறைய கிழங்கு வகைகள், நிறைய பருப்பு உணவு, இவைகளை எடுத்துக்கொண்டால் அதில் வாயு அதிகமாகும். இந்த வாயு தன்மை will be reflected in the milk also. ஏன்னா பாலும் ரத்தமும் ஒன்று. இன்றைக்கு அறிவியலில் சொல்கிறோம், இந்த பிளாஸ்மா இருக்கிறது மில்கில், அது தாய் பாலில் இருக்கிற அந்த லிக்விடும் ரத்தத்தில் இருக்கிற லிக்விடும் ரெண்டும் ஒரே சத்தாக இருக்கிறது. ஒன்றே ஒன்று, இது செந்நிறமாக இருக்கிறது சிவப்பணுக்கள் இருப்பதனாலே, இது செந்நிறமாக இல்லை சிவப்பணுக்கள் இல்லாதனாலே. மற்றபடி தாயினுடைய உதிரமாக தான் தாய் கொடுக்கிற பால். நாம சொல்றோம் இன்னைக்கு, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சித்தர்கள் இதை சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆச்சரியமாக இருக்கிறது. உதிரமான பால் குடித்து ஒக்க நீர் வளர்ந்ததும், உதிரமான பால் குடித்து ஒக்க நீர் வளர்ந்ததும், இரதமாக இருந்த ஒன்று ரெண்டு பட்டதென்கலாம், மதிரமாக விட்டது அது மாங்கிசம் புலாலதென்று, சுதிரமாக வந்தது எது சைவரான மூடரே. சிவவாக்கியன் ஒரு புரட்சி கேள்வியை கேட்பான். ஏன் அப்படி கேட்டா? சைவ உணவு சிறந்தது, அசைவ உணவு தாழ்ந்தது என்று உணவை பிரித்து சொல்வதற்காக சிவவாக்கியன் இதை பேசவில்லை. தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. சிவவாக்கியன் ஏன் இதை பேசினான்? உணவின் பாற்பட்டு பிறப்பை மனிதனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நீச்சன் புலையன் என்றெல்லாம் அவன் உண்ணுகிற உணவை வைத்து பிரிப்பதை அவன் கடிந்தான். ரொம்ப முக்கியம். உணவு சாப்பிடுவதனாலே ஒருவனை தரம் பிரித்து அவன் சைவ உணவு சாப்பிடுகிற சாத்வீக உணவு உண்ணுகிறவன் அவன் பிறப்பால் உயர்ந்தவன், அவன் புலையன், அவன் புலால் உணவை உண்ணுகிறான், ஆகையினாலே அவன் புலையன், அவன் தாழ்ந்தவன் என்று உணவை வைத்து பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரிக்கிற பேதத்தை கடிந்தார்கள். அதற்காக தான் இதை சொன்னார்கள். உடனே இல்லை இல்லை, சித்தர்கள் வந்து சைவனாக இருக்க வேண்டியதில்லை, எல்லாரும் அசைவர்கள் தான், அசைவ உணவை சாப்பிடுங்கள் என்று சொன்னார்கள் என்று பொருள் கொள்ளக்கூடாது. ஒரு என்ன ஒரு வேகத்தில் கேட்கிறார், நான் சைவன் உயர்ந்தவன், நீ அசைவன் தாழ்ந்தவன் என்று சொல்லுகிறாயே, ரத்தமாக இருந்த ஒன்று நிறம் மாறி இரண்டு பட்டு பாலாக வந்தது. அப்ப நீ குடிக்கிற பால் இருக்கிறதே அது தாயினுடைய உதிரம். தாயினுடைய உதிரம்தான் பாலாக மாறுகிறது நிறம் மாறி. தாயினுடைய பாலை என்றைக்கு நீ குடித்து விட்டாயோ அன்றைக்கே நீ ரத்தத்தை குடித்தவன். ரத்தத்தை குடித்தவன் எப்படி சைவனாக இருக்க முடியும்? நான் சைவன் என்று உன்னை உயர்த்தி பேசுகிறாயே, உதிரமான பால் குடித்து என்றைக்கு நீ தாய்ப்பாலை குடித்து விட்டாயோ அன்றைக்கே நீ அசைவனாகி விட்டாய். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.